எங்கட விட்ட ஒரு கெஸ்ட் வந்து நிற்கிறோம் ஸ்பெஷலா. அவையில நீங்க பார்த்தா விட மாட்டேங்க. இந்த சிரிச்சு கொண்டிருக்கோம். உண்மையா ஒரு எதிர்பார்ப்பா பாருங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் நீங்க மிஸ் பண்ண எங்க கடைசி
ஷூ என்ற கடவுளே.
அப்படி ஒரு வடிவா இருக்கிறா. அவ ஆசைப்படுறா உங்களோட பேசணும், பார்க்கணும், கதைக்கணும். நான் இப்படி ஒரு படம் மாறின துக்கானம் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் உங்கள் நித்தி.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மா வீட்டை தான் நிற்கிறோம்.
ஆசைதான், என்ன சொல்
என்ன செய்வோம், உயரமாக
கீல்ஸ் போட்டு வந்துருக்கலாம். இப்போ நீங்க வேற சீயா வெக்க முடியல, தாங்காது, உளுந்து போடுவீங்க.
புக்கம் என்ன கீழ்ஸ் போடு
போட்டு பழக்கம் பெறும் நடந்து. நான் கட்டதான்.
என்றாலும் மக்களை வேற போயிட்ட கடவுளே, நானே இவ்வளவு கட்ட என்ன விட
அவ மெலிஞ்சா இன்னும் உயரமாவும் காட்டுவா. குண்டா இருக்க ஒருத்தன் நீங்க கட்டையாவும் தெரியுங்க. நான் மெலிஞ்சாலும் இதே அளவுல இருப்பேன், சாப்பிட்டாலும் இதே அளவுல இருப்பேன்.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் இங்கே அம்மா வீட்டு நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் வீடியோவில்? இன்றைக்கு வந்து குக்கிங்கோ ஏ
குக்கிங் இல்லை, அது ஒரு ஸ்பெஷல். எங்கட விட்ட ஒரு கெஸ்ட் வந்து நிற்கிறோம் ஸ்பெஷலா. அவையில நீங்க பார்த்தா விட மாட்டேங்க. டேய் நைட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நித்திரையும் கொள்றீங்க, சிரிச்சு கொண்டிருக்கோம். உண்மையா ஒரு எதிர்பார்ப்பா பாருங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் நீங்க மிஸ் பண்ண எங்க கடைசி நான் எந்த வீடியோவும் கட்டாயமா
தன்னுடைய திறமையை பயன்படுத்தி அலங்கரிக்க போறேன்.
கட்டாயமா இந்த வீடியோவும் பாருங்கன்னு சொல்ல மாட்டேன். இதை கட்டாயம் பாருங்க, எனக்காக பாருங்க, சரியோ?
இல்லை நீங்கள் செய்கிற கோமாளிகளை பார்க்கறதுக்கு.
ஏன்னா இல்லை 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 எங்களை வீட்டுக்கு அதான் சொன்னேன், புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கிறா. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆக்டர்ன்னு சொல்லலாம்.
ஷூ என்ற கடவுளே,
அப்படி ஒரு வடிவாக இருக்கிறா. அவ ஆசைப்படுறா உங்களோட பேசணும், பார்க்கணும், கதைக்கணும்னு. நீங்களும் பாருங்க அவ
பார்த்து அவ எப்படி இருக்கிறான்றத. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாகத்தான் இருக்கும் உறவுகளே. இன்றைக்கு வந்து நித்தி தன்னுடைய நிறைய நாட்களாக நீண்ட காலங்களாக இருந்த திறமையை இன்றைக்கு வெளிப்படுத்த போறா.
சும்மா சும்மா.
முந்தி காமெண்ட்ஸ் போன காலத்துல வந்து அவ அப்படித்தான் இருந்தவா, அதை வந்து திரும்ப மாத்த போறானே, திரும்ப அதை கொண்டு வர போறா.
அதை விட அது உங்களுக்கு தெரியும் தான் அழகின் ரகசியம்.
என்ன ரகசியம்?
நார்மல் அழகா இருப்பினமோ இல்லை மேக்கப் பண்ண அழகா இருப்பினமோ, அழகின் ரகசியம் உங்களுக்கு எப்படி நாங்கள் வீடியோக்களை பார்த்தா தெரியும் என்ன.
இன்றைக்கு வந்து நித்தின் நிறைய நாள் விருப்பம் தான் வந்து உண்மையாக நிறைவேறப்போகுது. அது எப்படி என்னன்றதை நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஆனால் ஒரு பிளானுமே இல்லை. இந்த வீடியோ எடுக்கிற மாதிரி பிளானுமே இல்லை. திடீரெண்டு ஒரு காணொளி அவங்கள போடுவோம்.
ஒரு பக்கத்தால நித்தி போன் அடிக்குது, ஒரு பக்கத்தால அவர் போன் அடிக்கிறார்.
எனக்கு என்ன விடாமுயற்சியா வீடியோ போட்டுக்கொண்டே இருக்கணும்.
இன்றைக்கு வந்து நான் என்ன யோசிச்சேன்னு சொன்னா, வேண்டிய பகலான வீடியோ போட்டுவேன். இப்போ நாளைக்கு எடுப்போம். ஒரு 4-5 நாளாக ஒரு ஓட்டம் பாட்டம் வீட்டில் இருக்கிற இல்லை, சரியான ஒரு அலுப்பு மாதிரி இருந்தேன் எனக்கு. இன்றைக்கு லிதியா வீட்டான்னு
அவாக்கு வீட்டை நிற்கிறேன்டா என்ன திருப்திண்டா, அந்த பெட்டில் ஒரு 6-7 மணி தான் நித்திர உள்ளோம், அதான் அவாக்கு ஒரு திருப்தி.
யாருக்கு 6-7 மணி நேரம் நான் நித்திரோன்னா வீட்டு வேலையா நீங்கள் வந்து செய்கிறீர்கள்.
உங்களுக்கு
இன்றைக்கு நாங்கள் 3 பேருமே ஒரு மணி நேரம் நித்திரோன்னு இருக்கோம்.
அதான் முகம் பெருத்து போட்டு.
அவரும் நானும் லிதியா வந்தேன்.
ம் எங்கனை விட ஒரு கொய்யா மரம் காய்ச்சிருக்கு, அதான் பார்த்தோம்.
ஒரு ரெஸ்ட் எடுத்தேன். எங்க எங்க எங்க?
இன்றைக்கு தான் கண்டு. ம் காட்டுறேன். ஆ சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கோ, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க.
சரி ஓகே வாங்க வீடியோக்குள்ள போவோம் வாங்க. சொல்லி இன்னைக்கு பெருஞ்சோதனை எனக்கு. நித்தி கொடுத்த சாரியை பாருங்க எப்படி
சிரிக்காதேடி, நீ சிரிக்கிற.
நித்தி படிவா சாரி உடுத்து விட்டுக்கிறா. நிறைய நாள் விருப்பமா நித்திக்கு வந்து எனக்கு கருப்பு கலர் சாரி உடுத்து விடணும் வந்து.
அதெல்லாம் உருட்டு மக்களை நம்ப வேணாம்.
அப்ப என்னது சொல்றது?
பொறுங்க.
அப்ப என்னதுக்கு இந்த சாரி உடுக்க சொன்னீங்க?
இப்போ நீங்கள் திடீரெண்டா நான் சாரி உடுக்கிற பிளான் ஆயிருந்தா அயன் பண்ணி விடணும்னு
அம்மாண்ட சாரி, அம்மாண்ட ப்ளவுஸ் என்ன அடுத்து உடுத்தாச்சு.
ம்
கருப்பு கலர் வடிவா இருக்கு எனக்கு போய். இப்பதான் என்ன பேர் வச்சுனீங்க எனக்கு. கடியா இருக்கு. ஆனா சோர்ந்து நிக்குது, அதான் நல்லா இருக்குது. என்ன செய்றீ?
முத்துறேன் ஒரே அடியா
பயமா இருக்கு. ஆமா அம்மா தான் முத கொண்டே காட்டணுமே இந்த சாரி எப்படி இருக்குன்னு. குத்திப்பட எங்க மாறிக்கிறேன். ஆமா இன்னைக்கு நித்தி வந்து ஃபுல்லா எனக்கு மேக்கப் செய்யப்பதான் இது
ஓ, அது ஃபன் மேக்கப்பா. உண்மைக்கு இப்படி ஒரு போட்டோ எடுங்க. நான் இப்படி ஒரு போட்டோ. இதோ நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஹீரோனி ஆக்டர் ரிவாதான் பாருங்க. இப்போ பார்க்க நான் நெக்லஸ் போடுறேன். நெக்லஸ் அம்மா பலமாக தான் இருக்கு, பவுன் மாதிரியே இருக்கு. பவுனோ
நல்ல பவுன் தான் எனக்கு. எங்க பிரான்ஸ்ல இருந்து எங்க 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 இருந்து வந்த
குனியுங்கோ, உங்களுக்கெல்லாம் வேற இருந்தான் இங்கே கழுத்தோட ஒட்டி கொண்டு.
அப்படிதான் போடுறதாம் இது.
ஆ வடிவா தான் இருக்கு.
முத முத போடுறேன் வடியா இருக்கு.
ஆ வடியா இருக்கு. ஆமா வட்டிச்சிட்டு அழகி என்ன நம்ம ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறீங்களே, போடலாம் தானே.
ஐயா ஐயா போட்ட தோடு இல்லை, இந்த தோடு போட முடியாது.
ஆ ஆ போடும்.
முத முதல் வடியா இருக்கு. இல்லை ஏன் சிரிக்கிறீங்க?
உங்களோட பெரிய காதான கணக்கா இருக்கு, பெரிய சோனை தானே.
ஏன்
நான் எல்லாம் நெக்கில் தூக்கணும் இல்லாமல் விருப்பம் இல்லை, ஆனால் உங்களுக்கு வடி வேறு. இது என்ன கலெக்டர் தெரியாங்களே,
மாறிக்கிறோன்னு செய்யறாங்க சொல்ல தெரியாது, பேசாம மூளைக்கு.
இதெல்லாம் பாவிச்சு தெரியா எனக்கு, அதெல்லாம் கேட்குறேன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா நான்
என்ன எங்க என்னண்டு?
முதல் முதல் இப்படி ஒரு தூக்கம் தரம் பொடுப்பு இங்க அவ பாவிச்ச வலிக்கிற அவ இந்த கொட்டிய கெண்ட சுண்ட வீஞ்சா விட்ட அப்படியா இட்ட விட சமைச்சு போடுவா அவ்வளவு. நான் உரிச்சு தான்
ம், கலட்டிட்டு.
என்ன போட்டு பாருங்க எப்படி இருக்குன்னா. முதல் முதல் இந்த தோடு இது தந்த இவ்வளோ நாள் ஆச்சு.
ம்,
நான் தான்
உங்களுக்கும் போட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா தான் இருக்கு. பல பலன்னு மினுங்குது.
இது பவுன்
உங்களுக்கு மினுங்குதோ ஃபோனில்?
இங்கே பாருங்க அடிச்சு கிடக்கு. இங்கே பாருங்க பவுனுக்கு அடிச்ச மாதிரி இருந்து 5 ரூபா குத்திட்டு செய்த மாதிரி.
ஸோ இப்படி குவாலிட்டியான பொருள் எல்லாம் நீங்கள் போடுறீங்க, கொடுத்து வச்சாக
சரியா இங்கே வடிவா இருக்குது. இங்கே அடி சீல் அடிச்சு எப்படி இருக்குது?
ஒருக்கா சூம் பண்ணி காட்டுங்க அந்த தூக்கம். வடிவா இருக்க வடிவா இருக்க ஒன்று கேட்கலாங்க இல்லையா? சூம் பண்ணி காட்டுங்க.
சரியா
ஏன் சிரிக்கிறேன்?
தங்காதான் இந்த உண்மையான வடிவே சொல்லு. தங்கா எப்படி இருக்கு?
எந்த நேரம் ஒரே வடிவிலேயே பார்க்கறத இப்படியும் பார்க்கத்தான் வேணும். ஆனால் இப்படி சாரி கட்டினே விட மற்ற மாதிரி உடுத்து வைக்கலாம்.
எப்படி
அந்த குரத்தியல் இருக்கிறவங்க உங்களுக்கு இன்னும் வடிவா இருந்து கொட்டாம்பாக்கு கொட்டாம்பாக்கு அந்த பாட்டுக்கும் ஒரு காடை விட்டு நீங்க குஷ்பு தானே.
சரியா நெக்கு கச்சேன் போடல. அதுதான் குஷ்புவே அடையாளம் தெரியாத அளவுக்கு சின்ன பிள்ளையா வந்து நான் இப்போ பெரிய குஷ்புவா வாரிட்டுன்னு
ஓ முடி என்னண்டடி அவ அப்படி மாறினவா?
அவ அவ தான் கேட்கணும்.
உண்மைக்குமே நானே பார்த்து ஆச்சரியப்படுவேன், என்ன வடிவான ஆளா வந்துட்டா, உடம்பெல்லாம் குறைச்சு.
நல்லா இருக்கு.
இதையும் பாருங்க, உண்மையே நல்ல பளபளன்னு. இந்த மோதிரமே போட்டுதான்னு சொல்ல சம்பந்தம் இல்லாத மாதிரி கிடக்குன்னா சொன்னா நீ சாறு உடுக்க பேரண்டா எல்லாம் வச்சு இங்கே தான் கொண்டு வந்துருக்கா களத்துல இறங்கி.
நான் அப்படி போடுறதே இல்லை. நான் அப்படி வச்சிருந்தேன்னா இன்றைக்கு இந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன போட்டுக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சரி, அவன்ட தலைக்கெல்லாம் எண்ணெய் வச்சுக்கிறான், அவன்ட கூந்தல் எல்லாம் சுமார் என்னன்னு சொல்ற திடீரெண்டு யதார்த்தமாக தான் வீடியோ எடுக்கிறேன். பார்ப்போம் இவன கூந்தலை நான் என்ன ஷேப்பில் கொண்டு வரேன்.
இப்போ முந்தி காமெண்ட்ஸுக்கு போடுறதுக்கு முன்னே இந்த வேலை செய்தவ.
ஓ, முந்தி ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்து வீட்டில் இதாமே
இந்த வேலை தான் நான் முந்தி செய்தவா. இடையில விட்டுட்டேன் அந்த வேலை.
ஃபோட்டோ எடுத்து எடுத்து அனுப்புகிற வாக்கு தான்
பழைய இந்தியா பின்ன ஞாயிற்றுக்கிழமைண்டா இந்த வாட்ஸ்அப்புக்கு ஒரு 30 40 50 போட்டோக்கு மேலே வரும்.
எல்லாருக்கும்.
டோபினாவும் சேர்ந்து.
தங்கச்சி மேலே எல்லாருக்கும் போட்டோ சாரி கொடுக்குறதுலேருந்து மேக்கப் பண்ணுறேன்னு எல்லாம் செய்வேன்.
ஏன் இப்போ இடையில விட்டு நீங்கள்?
என்ன செய்ய,
சில காரணங்களால விட்டுட்டீங்க.
சில காரணங்கள் எனக்கு எந்த வித தடையும் இல்லை. என்ன சில பொறுப்புகள் கூடிட்டு ஒன்றும் செய்யலை.
இப்போ பழைய எடுத்து வாங்கிட்டீங்களோ?
அதில்
இப்படி கூப்பிட்டு எல்லாம் மணி கொடுத்துருக்கீங்களா ஆக்களுக்கு ஃப்ரீயா?
இன்னும் கொஞ்சம் நேயா வளரும்.
ஃப்ரீயா
ம்,
எனக்கு என்னென்ன தலை எழுத்த வடிவு? நான் ஒரே மாதிரி தான் எழுக்கிறேன்.
உங்களோட கணவரை கேளுங்க.
என்ன அவர் சொல்றாரு இப்போ தூக்கு ஒரேடியா மேலே போட்டு என்ன பார்க்க
ஒரேடியா தூக்கி தூக்கி மேலே போடக்கூடிய சைஸ்ல இருக்கிறாங்க.
உங்க இல்ல தலைமுறை ஒரேடியா தூக்கி மேலே என்ன என்ன விரும்பி பார்க்குற ஒரு சொல்றேன், நீங்க வித விதமா தலை கட்டுவோம் ஒரே மாதிரி இழுக்க.
அப்படித்தான் நானும் ஒரே ஆள் தான் சொல்கிறேன் அக்காவுக்கு.
ஆனா வடிவில்லை கண்ணை ஊச்சியா
ஒரே மூவ சேப்பில் இழுக்காதீங்க, விதம் விதமாக இழுங்க, எல்லாம் அப்படியே புதுசாக இருக்கணும்.
கண்ணை ஊச்சி வடிவில்லை.
பேசாம சளிச்சு இழுக்கலை நான்.
சளிச்சு எடுத்துரும்.
அதுவும் வடிவில்லை. இவருக்கு சளிச்சு இழுக்கிறாம இருப்போம்.
ஆ
கண்ணை வச்சு குறிச்சு அப்படி இழுத்து போடாங்க.
அப்படி இழுக்கல.
என்ன செய்ய ஈஸியா தலை வைக்கக்கூடிய மாதிரி இருக்கணுமா?
ம்
சளிச்சு இழுத்தா இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக வரும்.
அலி மாதிரி இருக்கு.
ஏ முந்தி சளிச்சு தானே இழுக்கிறவா, கண்ணு வச்சு விரிச்சு காதுக்கு வெட்டி சரி.
ம் அது ஒரு காலம்.
எங்க அந்த அழகெல்லாம், எங்க அந்த அழகெல்லாம்?
ஆ அந்த அழகெல்லாம் போட்டு என்ன செய்றீங்க? இப்படியெல்லாம் சுருக்குறீங்களோ?
ம் ஓ விடு.
உங்களுக்கு அவுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்படி என்ன சமயம்?
நானா நான் இன்றைக்கு இனிதான் சமைக்கணும்.
ம் அப்ப மதியம்
அம்மாவோட சாப்பிட்டு.
எவ்வளோ கொடுத்து வச்சாங்க தெரியுமா?
ம் மதியம் அம்மாட்ட சாப்பிடுவேன், நைட்டில் நான் செய்துட்டு கொடுப்பேன்.
புரியுங்க
ஏன்னா வேலை கொஞ்சம் கூடவே இருக்கும் எனக்கு. எனக்கு மட்டும்தானே சாப்பாடு.
உதவிதான். ஆ அதானே ரூவனும் கடை போகணும். டோபினா அவருக்கு காட்டுங்க. கண்டோசம் இந்த சூப்பு தறியா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கா. இப்ப முதலா தான் தலை இழுக்கிறாவா? கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க என்ன செய்யறான்னு.
சீ சீ நான் இழுத்த கொண்டு வந்து காட்டு. சிரிக்காம இருந்து காட்டாம.
ஏன் உங்களுக்கு திடீர்னு அந்த ஆசை வந்து என்ன வழி கொடுத்தோன்னு? ஆ ஏ உங்களை நான் வழி கொடுத்தீர்களா?
ம் உங்களை நான் இந்தியாவுக்கு எப்படி அனுப்பத்தான் வேணும்னு ட்ரை பண்ணுறேன் படம் நடிக்க.
சு பாவங்கள் என்னை கூட்டி கொண்டு நட்டப்படுங்க.
சரியா நீங்கள் சிரிச்சு காட்டி விட்டாலே சரிதான், படம் ஓடும் தான் பாட்டு.
ம் சரியா?
தியேட்டரில் உள்ளதை திருப்ப ஓடி வந்துடுங்க. ஆமாம் பே அதான் அது சரிதான், அது சரி.
அப்படின்னா காஞ்சினா படம் தான் நடிக்கணும். எப்படி இருக்குங்க என்ன தலை?
நல்லா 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 இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு.
இவர் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அவருக்கு நித்திரதும்
யாருக்கு இவருக்கு ஒரே நித்திரை, ஒரே நித்திரை வந்து உங்க இவருக்கு இப்ப தெரியுமா? உண்மை கதவு மொத்தம் நித்திரையா போட்டுதான்.
அப்ப சந்தோஷமா இருக்கிறார் போல.
சு எங்க வா போட்டுதான்
நித்திர வர்ற மனுஷரெல்லாம் பாக்கியவான்ங்க.
உனக்கு
எனக்கு எனக்கு வருது
ம் ஆ
இல்லை சொல்றேன், அம்மாவுக்கு நித்திரை இல்லையேன்னு சொல்லுவேன்.
அம்மாவுக்கு நித்திரை இல்லாத அம்மாங்காரு.
கிளிப்பருக்கு அடுத்தாங்க.
என்னம்மா?
எங்க போல?
அம்மா அம்மா
மீன் குருவிக்க.
உங்க பார்த்தீங்களா பழக்கத்தை? அம்மா அம்மா ஒரு கல்யாணம் வீட்டு, கல்யாண வீட்டுக்கு
இந்த கிளிப்பு நிற்க ஆட்டம் வேணாம்.
நானு
அப்ப வடிவா இருக்கும். அம்மா வலிக்கிறது வடிவா இருக்கு. எப்படி இருக்கு?
சூப்பர்.
பூக்கடம் தான் பிடிச்சிருக்கு போல. ஆ
இந்த கிளிப்பு நிற்காதான் உங்களை முடிக்கு.
இப்படி சொல்ல இருக்கிறதே கொஞ்சம் இந்த முடிக்கு நிக்காத.
சரி, இது சின்ன கிளிப்பாக கிடக்குன்னு சொல்கிறேன்.
லிடி அப்படி இருக்கு சாரி?
தாங்க
வடிவேலு வடிவேலு.
ஆ வடிவா இருக்கும்.
இங்கே கிளிப்
என்னதான் இருக்கு?
கிளிப் அங்கே
எங்க கிடக்கு? அம்மா சொல்ற பெத்த குத்தத்துக்காண்டி சொல்ற அம்மா வடிவா இருக்க. என்ன நீ அம்மா இந்த கோமாளி
பல பல.
ஆ ஆமாம்மா, இன்றைக்கு நானும் படுத்திருக்கோம்மா. காலை இட்டியோ வலிக்கிட்டோம்மா மொள மொளண்டு உடம்பெல்லாம் நோவு வலிக்கிட்டு
பெரிய பின்னலாய் மாறின துக்கான முடி.
தூத்து பட பொத்துறது திறக்கக்கூடாது. நித்தி
அம்மா கண்ணு காட்டுற.
அடிச்சு விட்றேன், எல்லாம் முடிச்சுட்டு அடிச்சு விட்றேன் பிள்ளைக்கு.
இது எப்படியா இருக்கு?
வடிவேலு
நித்தி என்ன செய்யற?
உருப்பவா.
லிதியாவுக்கு வடிவாக இருந்தால் சரி.
என்ன செய்யற நீ? கண்ணு
அடிச்சு திறவேன்.
பேபி பேபி அம்மா அழுது
இங்கே வா.
கடவுளே, நோம்பில் வந்து இப்படித்தான் நம்ம அடிக்கிட்டு எங்கேயா போறேன். அதுதான் இப்போ நித்தி செய்து காட்டுறேன்.
யோ நோவலாக வந்து நான் இப்படி எல்லாம் வலிக்கிறதே இல்லை.
ஆ ஆ என்ன நடிப்பா கேளுங்க.
உண்மையாக இப்படி எல்லாம் வலிக்கிறதே இல்லை.
டோபினா நீங்கள் அங்கால போங்க, அங்கால போங்க.
தாங்க லிப்ஸ்டிக் அடிப்போம். சும்மா
லைட்டா லைட்டா
லைட்டாக தானே, இந்த உங்களோட சொண்டு ரோஸ் தானே எப்பவுமே, அதெல்லாம் லைட்டாக தான் கொடுப்பேன் புள்ள.
உங்க பிள்ளை எவ்வளோ தூக்குமா?
அம்மா இல்லவே இல்லை, நீ எல்லாம் அறிஞ்சிட்ட.
ஐயூறு போண்டா அன்னைக்கு அடிச்சது கிடக்க கண்ணு.
எங்க கண்ணு கடிக்கிற இல்லை, இமை கடி.
இமைக்கு நான் ஒரு காலம் அடிக்கிறீங்களா? ஐயூறு இவரே கேட்குறவர் என்ன? நீங்கள் அடிக்கிற, நீங்களும் நடிக்கிறீர்கள். அடித்தா முகம் மாறிடும். நீங்களும் என்ன கையால் லிப்டிக் அடிக்கிறீங்க?
இதால் அப்போ வேணான்னு சொன்ன வாக்கப்ப லைட்டாக காணும், சும்மா லைட்டாக தொட்டுட்டு கையால் பூசுறேன்.
அம்மா எனக்கு
ஏண்டா எங்கட அக்காண்ட சொண்டு எப்பவுமே நல்ல ரோஸ் எல்லாமே லைட்டாக தான் இருக்கு.
ஆனால் என்ன
அம்மா அம்மா
சொண்டை சொண்டை இப்படி தாண்டு. இஞ்சுப்பா எப்படி
என்னன்னு செய்யறது? என்னண்டு
எல்லாம் ட்ரைனிங் தான், அம்மாண்ட ட்ரைனிங். பா பிள்ளைங்க காணிச்சு சரி எப்படி
அங்கே பார்த்துருக்க செய்த
பாப்பம் அக்காவுக்கு பாப்பம் லிப்ஸ்டிக்கு.
பாப்பா. வாவ், தித்தி அண்டா மடிவு
அங்கால இடையக்க போகல.
காணும் காணும்.
பொட்டு
பொட்டு வைக்கணும். என்ன பொட்டு வைப்போம்? கருத்த பொட்டு வைப்பேன். நிறைய நாள் பிறகு.
எனக்கு மட்டும்
பாரம் வச்சுவர். அக்காவுக்கு சிவத்தை பொட்டு வேணாம், மினுங்க பொட்டு வேணாம், கருத்தை பொட்டு தான் வைக்கிட்டான்.
அம்மா இந்த வழி இந்த வழிக்கு
இல்லை இல்லை, நான் இந்த பொட்டு கொண்டு வந்தேன் நான்.
ஏன்னா எல்லாமே கருப்பு
ஆனால் நான் வந்து எல்லாமே அந்த வெள்ளியால போடுங்க, மேட்சிங்காக இருக்கும்.
தெரியல. ஓ தெரியவே இல்லை. வா என்ன உள்ளக்கே நிறந்தானே தெரியுது இல்லை.
சின்ன வைக்கும்.
நான் இப்போ கருத்தை பொட்டு வைக்க போய் சின்ன நான் வைக்கிறேன்.
ம் ம்
ஏன் ஏன் சின்ன நான் உங்களை முகத்துக்கு தெரியுமா? சின்ன நான் வச்சா
சேர்த்து
கொஞ்சம் பெருசாக வச்சா தான் தெரியும். தெரியவே இல்லை தூக்கா, உண்மையாக தெரியவே இல்லை.
தெரியாது பெருசா தெரியல.
இவ்வளோ வலிக்கிட தேவையில்லாம கிடாக்கு சார். துக்கா பொறாடி துக்கா
கூசு நெத்தில போட்டு ஒரு வாரம். சரியா?
மூக்க சொரிஞ்சோண்டிட்டு
இன்றைக்கு அம்மா இன்றைக்கு கண்ணாடியை பார்த்துட்டு மக்களே, இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னு நீங்க இதையும் காண.
எப்படி இந்த அக்காவை எப்படி அழகுபடுத்திக்கிறான்னு பாருங்க.
அதான் இன்றைக்கு இன்றைக்கு நித்திக்கு நான்
பொட்டு ஊத்து படுகு போல.
இன்றைக்கு நித்திக்கு நான் கொடுக்குற பரிசு மறக்காம பாருங்க. இந்த
அது தண்ணி போட்டு ஊத்து படு வார.
கூடி எப்படி அம்மா அம்மா
Every.
நடிக்காத வடிவா தான் இருக்கு.
ஓய்
அவ வடிவா கூப்பிடுவா. தூக்க ஆட்டா பேசாம இரு.
ஓய், இன்னும் முடியல மேக்கப்பு.
இல்லை
நாங்கள் வந்து லிப்டிக்கும் ஃபவுண்டேஷன் தான் பண்ணாங்க, வேறு ஒன்றும் போடல. நான் கண்ணு கொண்டு மடிக்கல. அந்த இது கடிச்சேன் மஸ்காரா. என்ன இதுக்கு பேர்? இதுக்கு என்ன பேர்?
ம் என்ன எனக்கு தான் பொறுங்க பொறுங்க பார்.
கண்ணு கடிச்சேன். சரி விடுங்க, கண்ணாடியை தாங்க, நேற்று வழக பார்ப்போம்.
இன்னும் கிடாக்கு பொறுங்க.
இன்னும் இருக்கா அழகு? சரியா?
நான் வேற கொண்டாந்து கொண்டு வரேன். இந்த
பெரிய வழியாது.
லிதியாவுக்கு பொட்டு வச்சு போயிட்டேன்.
இந்த லிப்டிக்கை தாங்க.
லிதியா வா பொட்டு வைப்போம்.
வாவ், என்ன படம்
வா லிதியா பொட்டு வைப்போம். லிதியா வச்சா
இன்றைக்கு இருக்கு உங்களுக்கு.
அம்மா வடிவா இல்லையோம்மா.
வாழ்க்கையில எப்படி ஒரு நான் பார்த்தேன்.
இப்படி நேரம் நீங்கள் ஃபோட்டோவில் ஆட்டிக்கணும் சும்மா மனசிய. இப்படி ஒரு அழகுல பார்க்குறதுக்கு நீங்கள் ஃபோட்டோவில் ஆட்டிக்கணும். ஆனால் ஒரு செயின் நீளமாக போட்டால் நல்லா இருக்கும் போல.
இல்லை இல்லை காணும். உங்க தனியாக விட்டு போகிறோமோ?
நீளமாக நீளமாக ஒரு செயின். சரி காட்டு பாப்பா. இந்த போத்து
சிரிச்சு சிரிச்சு தலை வெடிக்குது எனக்கு.
ஏ
சின்ன மெல்லுசா.
சரியோ
என்ன கணவர் சொன்ன வட்டை போட்டு உங்களை வடிவில நீட்டு போட்டு வைங்க.
வடிவா இருக்கா இல்லை நீட்டாக வேணும்?
ஓ நீட்டாகும்.
இந்த காமெடியா சொல்ற போல கதையை கட்டு வைக்க வேண்டாமா?
ஏய் பேசாம இல்லை, சின்னதாக தாங்கடா
இந்த பாப்பமா
மெல்லிசா நீளமாக வச்சுக்கோ. மெல்ல கோடு மாதிரி மெல்லி.
எப்படி காணும்?
ஆட்டாத. இதை விட அந்த பொட்டில் அச்சு வச்சு போட்டு வச்சிருக்கலாம்.
இல்லை இல்லை வடிவ இந்தாங்க உங்களோட பொட்டை பிள்ளைங்க எப்படி இருக்கம்மா? அம்மா எப்படி இருக்கம்மா?
ஆட்டாம இரு, இங்கே லிப்ஸ்டிக் எல்லாம் சோக்குள்ள விரட்டி
அம்மா நான் மலிவா இருக்கேன்.
பாப்பா இன்றைக்கு வித்தியாச வடிவத்தை.
சொக்கில் லிப்ஸ்டிக் எல்லாம் அப்படி.
ஓகே சொல்லுங்க, நீங்களாம் கிடைக்கும்
உங்களுக்கு சொன்ன ஆக்டரை இந்த காட்டிட்டேன் உங்களுக்கு. பாருங்க, நான் விழிக்கிறதுனெல்லாம் இப்படி வடிவா இருக்கேன்ட்டு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூம் பண்ணி காட்டுங்க, சூம் பண்ணி காட்டுங்க.
ஐயோ சூமணி காட்டுங்க, பயந்து போடுவீங்க உங்க.
உண்மையிலே நல்லா இருக்கு. பின்னுக்கெல்லாம் காட்டுங்க. அவன் அவ
உண்மையாகவே நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, நான் வலிக்கிறது எல்லாத்தையுமே வந்து இப்படி ஒரு நாளுமே நான் வலிக்கிட்டு நீங்கள் கண்டிருக்க மாட்டீங்கல்ல, உண்மையாக இல்லை. ஆனால் நித்தி இன்றைக்கு என்னை கூப்பிட்டு வச்சு மேக்கப் செய்யணுன்ற ஒரு பேரில் வந்து நித்தி வடிவா வலிக்கிறது விட்டுட்டா.
உன் மேக்கப் செய்யறன்ற பேர்ல இல்லைங்க, உண்மை மாதிரி
ஆனால் உங்களோட ஆசை இன்றைக்கு தெரியுமா? ஓ மணி அம்மா,
வாக்க அந்த ஒரே ஸ்டைலில் அந்த மேகு இழுத்து லிப்ஸ்டிக்கெல்லாம் அடிச்சு நகை அடிக்க கொண்டு போய் அந்த பழக்கத்தை பழகிட்டு இது உண்மையாகவே வடிவா இருக்கு, சத்தியமா வடிவா இருக்கு.
ஓ கட்டாயம் நான் நம்புவேன்.
இதுல மச்சம் வைக்கணும்னு நினைச்சுன்னா மச்சம் இருக்குது ஏற்கனவே.
எனக்கு செய்த இல்லாத உங்களுக்கு இந்த இரவைக்கு செய்யுங்க போய் கண்ணாடியை பார்த்து பார்த்தேனே. சரி ஓகே, உண்மையாகவே இந்த வீடியோ வந்து பார்க்குற நீங்களும் வந்து சிரிச்சு சிரிச்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
எனக்கு விருப்பம் இல்லை இப்படி வலிக்கிறேன். இல்லை ஏன் முடிக்கிறீங்க?
சரி அவன் இந்த தலைமுடியை தான் காட்டடா, அந்த விதமா பின்னினதான் பாருங்க. எடுத்தெடுத்து அடிக்கடி முன்னுக்கு விடுற இல்லை பாருங்க.
அக்கா கூந்தலை பாருங்க.
ம் சரி, வேற என்ன காட்ட போறீங்க?
உண்மையாக நாங்கள் எதுவுமே என்ன எதிர்பார்த்து இந்த வீடியோ செய்யலை, சும்மா நார்மலாக டைம் பாஸாக ஒரு வீடியோவாக போட்டுக்கிறோம். என்ன
அவாவுக்கு வந்து நான் என்ன இப்படி வலிக்கு எடுத்து பார்க்கணுன்னு நிறைய நாள் விருப்பம். ஆனால் உங்களுக்கு மட்டுமண்டு இல்லை, எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளுக்கும் வந்து
இல்லை வெளிக்கெடுத்துறேன்னா முன்னமே அந்த சாரியை ஃப்ளீட் பிடிச்சி அயன் பண்ணி இன்னும் நல்ல மாதிரி வெளிக்கெடுத்தலாம்.
வடிவான சாரி உடுத்துறதுக்கு ஆனா இன்றைக்கு அம்மாண்ட சாரியை தூக்கி கொடுத்துட்டோமே.
நாங்கள் நேரம் காணா போயிட்டு இப்போ இருட்டு பட்டுட்டு நான் அதால் சும்மா அம்மாண்ட சாரி எடுத்து உங்களுக்கு வலிக்கிறது காட்டுறோம்.
எஸ். ம்.
குஷ்பு எப்படி இருக்காண்டு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ உண்மையாகவே குஷ்பு மாதிரி தான் இருக்கோ, இல்லை சினேகா மாதிரி இருக்கோ, இல்லை உங்களுக்கு தோணினது சொல்லுங்க.
சரி, அப்படி ஒருத்தன் சொல்லாதீங்க.
இல்லை ஒருத்தரை பார்த்தோன்னா விளங்கு தானே, யாரை மாதிரி இருக்குது எப்படி இருக்குன்னு விளங்கு தானே. அதே உங்களுக்கு தோணினா சொல்லுங்க கொமெண்டில்.
கட்டாயம்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ இல்லையோன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா
நித்தின மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்கு இந்த பிள்ளை வந்து வீடியோவில் தன்னை ஒருக்கா காட்டணுமெண்டே இருக்கிறா பாருங்க.
அவ தன்னை காட்டுறதை விட சொண்டை காட்டு சொல்லி நிற்கிறா லிப்ஸ்டிக் அடிச்சு.
இந்த பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்து வச்சுக்கிறாங்க.
அவாக்கு அதுல ஒரு விருப்பம்.
ம் சரி, ஓகே. இதுதான் இன்றைக்கு எங்களுடைய
இங்கே பிளேட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து
அலேஷ்
இதுக்கு வந்து ஊசி குத்தக்கூடாது.
சொல்லுங்க. குத்தக்கூடாது, விரிச்சு விடுவான்.
அலை
I love you.
இல்ல அழகி.
அழகியா அம்மோ
கடவுளே,
எல்லாருக்குமே வடிவா இருக்கு. மன துக்கா தான் அந்த வலிக்கிறது, அந்த ஒரே மாதிரி வலிக்கிட்டு பழகிட்டு தானே பிடிக்க இல்லையா.
கட்டாயம் மேனா பிடிக்கல.
ஆனா அம்மால இருந்து எல்லாருமே சொல்றீங்கன்னா நல்ல வடிவா இருக்குன்னு உங்களுக்கும் பிடிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறோம். பார்த்து காமெண்ட் பண்ணுங்க.
எந்த மனுஷனுக்குமே எனக்கு தான் பிடிக்கல.
நல்லா கிடக்கு.
இங்க பாருங்க
நெடுக ஒரே ஸ்டைல்ல வலிக்கிறத
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
நீங்கள் என்ன இப்ப இது காணையில. ஆ ம்.
படியா இருக்குல்ல என்ன? அம்மா அந்த சாரி தூக்கி கொடுத்தாச்சு.
ஆனா அம்மா உடுத்து தெரியா இந்த சாரி? ஏன்னா இது யாரோ வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு யாரோ அனுப்பினாகும்.
ஓ தந்து அம்மா கொடுத்தேன் நான் இந்த சாரி.
அம்மா உடுத்தது தெரியா? அவங்க போறேன்னா தான் உடுக்கணும்.
டோவில் எப்படி இருக்குது? இவையெல்லாம் வந்து அடிக்கடி இப்படி எல்லாம் தலை இழுக்கிறேன். நான் வந்து இப்படி இழுக்கிறேன். எனக்கு உண்மையா அப்படி வந்து இழுக்கிறது பிடிக்காது.
அவ இப்போ இப்படி மேகி தான் இழுக்கிறவ. நான் எல்லா ஸ்டைல்லையும் இழுத்து பழகணும். அப்போ முகத்துக்கு அந்த இதா பழக்கத்துக்கு வந்துடும் உங்களுக்கு அது.
கட்டாயம். ஓகே, இதை வந்து ஒரு சந்தோஷமா நாங்கள் ஒரு ஃபன்னாக அந்த காணொலி எடுத்து நாங்கள் உண்மையாகவே நிறைய சிரிப்புகள் எல்லாம் இந்த கட்டத்தில் வந்து இருக்குமே.
ம்.
சிரிச்சு சிரிச்சே இன்றைக்கு வந்து போயிட்டுது.
அது நான் சிரிச்சதை விட நீங்களாம் சிரிச்சிருப்பேன்.
உண்மையாக பார்க்குறவங்களும் வந்து நீங்களும் சிரிக்கிறீங்களோன்னு சொல்லுங்க மறக்காம. நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து கட்டாயம் சிரிப்பீங்களோ சிரிக்கலையோன்றதையும் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க இன்றைக்கு எப்படி இருந்தேன்னு.
வடிவா இருக்கிறாவ இல்லையோன்னு நீங்க சொல்லுங்க.
இதை விட இன்னும் இன்னும் நாங்கள் இப்படியான காணொலிகள் போடணும் என்றாலும் நீங்கள் மறக்காம கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்த கட்ட நான் ஒரு நாளைக்கு நித்தியை வந்து இப்படி நம்மளுக்கு எடுத்து உங்களுக்கு காட்டுவேன். நித்தி வாழ்க்கையில நினைக்க மாட்டேன். ஆனா பாவம் இந்த புள்ள வடிவா வலிக்குது விட்டு இருக்குது.
உண்மையாவே வடிவா தான் இருக்கு நடிக்கிறா.
ஆனா எனக்கு தான் வந்து அந்த இப்படி தலையில இழுக்கிறது பிடிக்கும்.
அவாக்கு பிடிக்காண்டபடியா அப்படியான இதுல நிக்கிறா. ஆனா வடிவா இருக்கு.
ஓ நீங்க நல்ல வடிவா இருக்கிறீங்க. ஓ ஆ எல்லாம் பூசுவோம், நாங்கள் வீட்டை போய் பூசுவோம்.
பால போச்சு பாச்சு.
ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.